பெரிய கற்பூரம்பட்டியிலே கோயில் கொண்ட அம்மா மந்தையம்மா வருவாய். நாடகம் முடியாமல் யாராவது வீட்டிற்கு போனால் போகின்ற மாப்பிள்ளைகளுக்கு நீர் கடுப்பு தான் வருமே. காளியம்மா, மாரியம்மா, பகவதியம்மா, மந்தையம்மா, முத்தாரம்மா, வீரம்மா, பட்டாளம்மா, பாப்பாத்தியம்மா, பாப்பம்மா, நாகம்மா, வாழ வந்தம்மா, வடக்கு வாசலியம்மா, கோமாரவள்ளியம்மா, வெள்ளையம்மா, சேவக்காரியம்மா, கோட்டானிக்கர பகவதியம்மா. சொந்தமாக சென்று நிற்கட்டும் என்று சொந்தத்தை மறந்து சோவிதமாய் மதுரையை மாமதுரையை ஆளுகின்ற மீனாட்சி அம்மையோடு, மீனாட்சி அம்மையோடு கோயில் கட்டி வாழ்ந்தால் போதாது என்று கோட்டை கட்டி வாழுகின்ற திண்டுக்கல் கோட்டை மாரியம்மனோடு ஐயனாரோடு முனீஸ்வரனோடு என் குலதெய்வமாகிய மலையாள கருப்பனோடு வருவாயே மந்தையம்மா, வருவாயே வருவாயே. ஆயகலை அழகு அறிவு அபிராமியமே அயராதரம் துணிவுதரம் பாக்கியமே போகம் போர்வையது வீரம் விஜயம் சந்தானம் நோயின்மை முடிதா பெருமை என்ற 16 செல்வங்கள் 16 செல்வங்களை தருவாயே அம்மா, தருவாயே தருவாயே. காரண ரூபிணி காம காரண ரூபிணி காம ஆரதி ராகினி ஆனந்தவாணி.
முன்னாடி காரண ரூபிணி காம சுபாகரி காரண ரூபிணி காம சுபாகரி காரண ரூபிணி காம சுபாகரி ஆரதி ராகினி ஆனந்தவாணி அம்மா அம்மா சரிமாகரி சரிமபாமகரி சரிமபதாபமகரி சரிமபத சாரிதபமகரி சரிமபத சரி ரிசபத மகரி மகரி பமகரி தபமகரி சசத பமகரி ஹரிம பத பமகரி இத பத பமகரி மகரி சச சரி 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 பத பத ச சரி சரி.
காரணரூபிணி காம சுபாகரி, காரணரூபிணி காம சுபாகரி, காரணரூபிணி காம சுபாகினி, காரணரூபிணி காம சுபாகினி, காரணரூபிணி காம சுபாகினி, வந்தனங்கடி வந்தனங்கடி, காரணரூபிணி காம சுபாகினி, கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஆத்தா கோபிட்டா ஓடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க காளிங்கதா படி பார்த்து ஆடி வருவாளா, கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா, துவரம் குறிச்சி நிலத்தை விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா, வந்துட்டாளா வந்துட்டாளா, கற்பூரம் பட்டி தேவி வந்துட்டாளா. காரணரூபிணி கிரம சுபாகினி, காரணரூபிணி கிரம சுபாகினி, ஆத்தாகினி அமிர்த பிரவாகரி நடனராஜேஸ்வரி ஆளுவையாரி, நடனராஜேஸ்வரி ஆளுவையாரி, மந்தையம்மா அம்மா அருள்வாய். நன்றி நன்றி நன்றி. தாயே பராசக்தி மந்தையம்மா, நீ பாட்டு வைக்கின்றாய், அடியேன் பாடுகின்றேன். நீ ஓட்டு வைக்கின்றாய், அடியேன் உண்கின்றேன். நீ ஆட்டு வைக்கின்றாய், அடியேன் ஆடுகின்றேன். தாயே ஆதிபராசக்தி அம்சமே, என் அன்னையே, இந்த பச்சை குழந்தைய இந்த பச்சை குழந்தைய நான் தான், அது பால்குடி மறக்காத பச்சை குழந்தை. இந்த பச்சை குழந்தையையும் என் அருமை மாப்பிளமார்களையும் என் எதிரே அமர்ந்திருக்கிற என் மாப்பிளமார்களையும் என் தாய்மார்களையும் நாங்கள் அனைவரும் அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் புரிந்தும் புரியாமல் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னித்து எல்லா குறைகளையும் மறந்து என் தாயே பராசக்தி எங்கள் அனைவருக்கும் நீ ஆயகலை, அழகு, அறிவு, அதிதானியம், அயராதரம், துணிவு, தனம், பாக்கியம், போகம், பூண் வயது, வீரம், விஜயம், சந்தானம், நோயின்மை, புனிதா பெருமை என்ற 16 செல்வங்களையும் 16 செல்வங்களையும் தந்து ஆதரித்து காத்து ரட்சிப்பாய் அம்மா பராசக்தி முத்தாளம்மா. நீ திருவடியே சரணம். காப்பாத்துமா காப்பாத்துமா காப்பாத்துமா.
அநேகமாக எல்லா ஊர்களிலும் அடியேன் காட்சி தரும் போது எனக்கு முன்னாடி மூணே மூணு மாப்பிள்ளைக்கு தான் முடிச்சுட்டே உட்காந்துருப்பாங்க.
யாரது?
ஒண்ணு ஊர் நாட்டாமை, ரெண்டாவது கோயில் பூசாரி, மூணு நம்ம ஒளிபெருக்கலையா மாப்பிள்ளை.
பூசாரி,
அவங்களும் அநேகமாக தூக்கத்தில் இருப்பாங்க. நம்முடைய அருமைக்கும் பெருமைக்கும் உரிய என்னுடைய அருமை நண்பர் சங்கீத பேரரசு, நாடகான பேரரசு, நாடகருக்கு பெருமை சேர்த்த அந்த அபூர்வமான மனிதர் தேவி ஆனந்தன் பிறந்த இந்த பெரிய கருப்பூரப்பட்டியிலே இந்த நான்காம் ஜாம ஆரம்பத்தில் இப்படி பேர் முடிச்சுக்கிட்டே நீ பாக்குறது நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு பெரியவர்களே. மாப்பிள்ள, ஏ மாப்பிள்ள கையாட்டி மாப்பிள்ள, ஏ தோரங்குறிச்சி மாப்பிள்ள, ஏ மருங்காபுரி மாப்பிள்ள, ஏ மாப்பிள்ள பூவரசுங்குடி மாப்பிள்ள, கட்ட கைலாசம் போகும்போது, கட்டண செத்து போன உடம்பு, கைலாசம் போகும்போது, வைகுண்டம் போகும்போது, சுடுகாடு போகும்போது எதுவுமே கூட வர போறதில்லை.
மாமா, சொல்லுங்க மாமு. எந்த கட்ட ஓஹோ,
எது வராதுயா? ஏ எதுவுமே வராது.
ஆமா,
பொண்டாட்டி வப்பாட்டி நஞ்ச புஞ்ச ஆடு மாடு வீடு காடு கரை மச்சி வீடு குச்சி வீடு சின்ன வீடு சின்னஞ்சிறிய வீடு, அது தனியா சொல்றேன்.
அது என்ன சின்னஞ்சிறிய வீடு? சரி ஆமா.
அண்டா பண்டா பாத்திரம் குண்டா லொட்டு லொசு எதுவும் வர போறது இல்லை. எது வராது மாப்பிள்ள, எது வராது.
எது வராது?
ஒன்னே ஒண்ணுதான் வரும்.
என்னது?
அண்ணா கேரி அத்திட்டு விட்டுருவாங்க.
அதை சொல்லுங்க.
ஒன்னே ஒண்ணுதான் வரும். எது?
எது?
அதுதான் அவன் சேர்த்து வைத்த புண்ணியம். புண்ணியம் இருக்கா மாப்பிள்ள, செத்தாலும் கூட வரும்.
ஆஹா,
7 ஜென்மம் தொடர்ந்து வரும். அவனையும் காப்பாத்தும், அவன் பரம்பரையும் காப்பாத்தும். இந்த புண்ணியத்தை எப்படி சம்பாதிக்கலாம்? எப்படி சம்பாதிக்கலாம்?
எப்படி எப்படி
மளிகை கடைக்கு போய் 10 ரூபா புண்ணியம் முடியான்னு கேட்க முடியுமா?
அது முடியுமா?
அதுக்கு அன்னச்சத்திரம் கட்டணும், பெரிய ஆலயம் கட்டணும், இலவச பள்ளிக்கூடம் கட்டணும். அதெல்லாம் காசு இருக்கிறவங்க செய்யற வேலை. இல்லாத என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
துண்டை இருக்கிறவைய மாப்பிள்ள மருங்காபுரி மாப்பிள்ள உன்னை மாதிரி பாடி சம்பாதிக்கலாம்.
அது சரி.
பாட முடியாத ஊமையை என்ன பண்ணுவேன்? ஆண்டவன் திருநாமத்தை காதல வைக்கலாம் இல்லையா? ஆக என் நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் வாலிப சிங்கங்களே, என் மாப்பிளமார்களே, முருகன் பெருமையை, முருகன் மகோன்னதத்தை, முருகன் மகாத்மியத்தை ரெண்டு காது கொடுத்து கேட்பதன் மூலமாக 10 பைசா கூட செலவு இல்லாம புண்ணியம் கிடைக்கிறதா சொல்றாங்க பெரியவங்க. அதிலும் குறிப்பாக குருநாதர் இந்த செந்தமிழ்நாடு 64வது நாயன்மாராக ஏற்றுக்கொண்ட திருமுருக கிருபானந்த வாரியார் சாமி சொல்றாரு, கந்தபுராணம் கேட்டா புண்ணியம் கிடைக்கும்னு அடிச்சு சொல்றார். என்ன காரணம்?
என்ன
கதிர்வேலுக்கு எதிர்வேல் இல்லை. யார் குறை இருந்தாலும் ஆறுமுகம் குறையாகாதுனா, சுக்குக்கு மேல மருந்து இல்ல, சுப்பிரமணிக்கு மேல சாமி இல்லைன்னா. அந்த வாரியார் ஒரு 16 வயசுல நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது.
பலே.
அவர் சிஷ்யனுக்கு எனக்கு சண்டை, பஞ்சாயத்து அவர்கிட்டே போயிருச்சு.
சரி,
திண்டுக்கல் செங்குறிச்சி திருமலைக்கேணி முருகன் கோயில் அன்னைக்கு கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம்.
வாரியார் வந்து பேச வந்திருக்கார், உபன்யாசம் வந்திருக்கிறார். அவர் பேச்சு முடிஞ்சவொடனே என் பெரிய மாமியா கச்சேரி, என் பெரிய மாமியால பார்த்திருக்கியா? அவள கேபி சுந்தராம்பா, அவ கச்சேரி அவ கூட சேர்ந்து பாடினேன்.
சுந்தரம்பா.
அப்ப நான் சொன்னதான் சரினார் வாரியார்.
நான் திருப்பி கேட்டு கேட்டேன், நிறைய கேட்டேன். சுருக்கமா சொன்னார் அவரு, ராஜா முகமது நீ முருகைய மாதிரியே இருப்ப அப்படின்னாரு.
பலே.
நீ மயிலேறும் ராவுத்தேன்னாரு.
சரி.
நான் துளுக்க பையன், நான் எங்கிட்டியா முருகைய மாதிரி இருக்கிறதுன்னு நான் சொன்னா பழிக்கும்யான்னாரு. சொன்னது 2 மாசத்துல பழிச்சிருச்சு.
எப்படி?
வேஷம் கட்டி விட்டாங்க. என் குருநாதர் ராக்கெட் செய்ய பழம்பல என்னைய வேஷம் கட்டி விட்டாங்க.
சரி.
போய் சொன்னேன், ஐயா நீங்க சொன்னது பழிச்சிருச்சு, முருகனா வேஷம் கட்டிட்டேன், நான் என்ன செய்யன்னு.
சரி.
ராஜா முகமது நீ முருகன் அடிக்கும் போது கொஞ்சமாவது கந்தபுராணம் சொல்லியான்னார். ஏன் நான் கந்தபுராணம் சொல்லணும்னு கேட்டேன்.
ஏன்?
பிறந்தது முஸ்லீம் வீட்டுல, வளர்ந்தது ஐயர் வீட்டுல.
ஆமா.
திண்டுக்கல்லே பெரிய கோடீஸ்வரர் அங்குவிலாஸ் முத்தியா பிள்ளைக்கு அவர் மிருதங்காரனா இருந்தார். அந்த ஐயருக்கு 2 கொண்டாட்டி பிள்ளையே இல்லை. பெரிய சித்த வைத்தியம், பெரிய சங்கீத மேதை, புராண புத்தகம் அப்புறம் நூல் நிலையம் மாதிரி இருக்கும் அவன் வீட்டுல. நான் எல்லாத்தையும் சின்ன வயசுல படிச்சேன்.
பலே.
எல்லாம் நமக்கு தெரிகிற வாய்ப்பு. வாரியார்ட்ட சொன்னேன், எதுக்கியா கந்த புராணம் சொல்லணும்னு சொன்னா உனக்கு புண்ணியம், கேட்கிற ஊருக்கு புண்ணியம் யான்னார். கதை மாதிரி தானேயா இருக்கு, எப்படியா புண்ணியம் கிடைக்கும்னு. அப்படி சொல்லாத ராஜா முகமது, அப்படி சொல்லாத ஐயா, உனக்கு அனுபவத்துல தெரிய வரும்யான்னார். 23 வருஷம் முன்னாடி மதுரை திருவாதூர் இருக்குல்ல, இப்ப நம்ம அபிராமிய ரஞ்சித்தையும் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, திருவாதூரார் மாணிக்க வாசகர், அவர் ஊர்ல என்ன கையால் விளங்காம போச்சு.
ஆமா ஆமா. மாணிக்கம் சார்.
மதுரை வைத்தியம் கைவிட்டான், கேரளா வைத்தியம் கைவிட்டான். ஆனா 3 நாள் முருகனுக்கு ஒரு 32 பேர் இருக்கு. அது வாரியார் எனக்கு கொடுத்த சொத்து. என்கிட்ட சொன்னார், இவனுக்கு நான் தர சொத்து ராஜா முகமது, 32 பேரையும் நீ சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அது உன்னை காப்பாத்தும், எந்த ஆபத்து வந்தாலும் உன்னை காப்பாத்தும்னா.
காப்பாத்து.
அந்த 32 பேர் என்ன பேரு சொல்றேன், காதுல வாங்கிக்கிங்க, புண்ணியம் சம்பாதிங்க. கந்தன், முருகன், வேல், சாமி, ஆறுமுகன், குகன், குழகன், மாயோன் மருகன், சேய், கார்த்திகேயன், வரைபகவிரிந்தோன், செட்டி, அரன்மகன், கங்கை மைந்தன், ஆண்டலை கொடியோர்த்தோன், சரவணபவன், கடம்பன், தாரக செற்றோன், ஆசான், குறிஞ்சிவேந்தன், வேலனிக்கிரை, விசாகன், சேந்தன், காங்கேயன், செல்லை, சிலம்பன், மையூர்த்தி, சூர்பகைவன், தெய்வானை காந்தன், குமரன், புலவன், வள்ளிமணாளன். 32 பேர் சொல்லிக்கிட்டே இருந்தேன் மாப்பிள்ள. எதுக்கு சோட்டானிக்கிற பகவதி கோயில், பகவதி எத்தனை ஊர்ல நான் பாடியிருப்பேன்.
சரி. ஆஹா.
விருந்து மருந்து 3 நாளுங்கிறாங்க. 3 நாள் பார்ப்பேன், 4ஆம் நாள் கல்லை கட்டிட்டு கடல்ல விழுந்துருவேன்னு.
சரி. ஆஹா.
4ஆம் நாள் அவ காப்பாத்தி விட்டா. கட்டவர்கள் அசைய ஆரம்பிச்சிருச்சு. வைத்தியம் சொன்னா ஒரு சக்தி உன்னைய காப்பாத்தி இருக்கியான்னா. அங்க நம்புனா நடராஜன், நம்பாட்டி யமராஜன். என்ன மாப்பிள்ள, 32 பேரே கந்த புராணம் தான்.
சரி.
உங்களுக்குலாம் புண்ணியம் கிடைக்கும். ரொம்ப கந்த புராணம் சொன்னா அருமையா இருக்கும்.
அது ஏன் மாமா?
அதோட நிறுத்திக்கலாம். நான் நம்ம கதைக்கு வருவோம் மாப்பிள்ள.
கண்டிப்பா சொல்லுங்க.
நான் ஏன் இங்க நிக்கிறேன், ஏன் இங்க நிக்கிறேன்?
ஏன்?
என் மாமனாலதான்.
எதுக்காண்டி? ஆஹா, யாருது?
என் மாமனை தெரியுமா?
யார் தெரியலையே.
என் மாமனை தெரியாதா ஐயா?
என்ன மாமா சொல்றீங்க?
உலகத்துக்கே தெரியுமியா.
யாருது?
அவர் தான் அடுத்த மாசம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வைகை ஆத்துல தங்க குதிரை வாகனத்துல சும்மா டிண்டாங்கி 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 இறங்குறாரு.
சரி. ஆஹா. இண்டாங்கியா?
என் மாமே அழகர் மாமே, கள்ளழகர் மாமே, உங்க எல்லாருக்கும் ஒரு சாமி, உங்க எல்லாருக்கும் ஒரு சாமி, எனக்கு மட்டும் மாமே.
சரி. ஆமா சாமி. அது எப்படி?
எப்படி மாமேங்கிறியா?
ஆமா.
எங்க அம்மா மீனாட்சி சொல்றா, எங்க அப்பா ஈஸ்வரன் கிட்ட, இந்த பாருங்க எங்க அண்ணன் அழகர் வந்து மாலை எடுத்து கொடுத்தா தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேங்கிறான்.
என்னன்னு? சரி.
அப்ப ஈஸ்வரன் சரிங்கிறாரு. அங்கேயே மாமே அழகர் கோயில இருந்து என் குலதெய்வம் 18ஆம் படி கருப்பங்கிட்ட சொல்லிட்டு வர்றார், நான் போயிட்டு வர்றேன்டா மதுரைக்குன்னு.
சரி.
டிண்டாங்கி டிண்டாங்கி வர்றாரு, ஆத்துல இறங்குறாரு.
சரி.
அங்கே தவக்கால முனிவன் ஒருத்தர் இருந்தா மண்டூக மகரிஷி, அவனுக்கு சாவு மச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கார்.
சரி.
இங்க முகூர்த்தம் தவறு பாக்குறாரு எங்க அப்பன் ஈஸ்வரன்.
தவறு.
ஆஹா முகூர்த்தம் தவறுதே, கல்யாண முகூர்த்தம் தவறுதேன்னு தானே ஒரு அழகரா மாதிரி தானே மாலை எடுத்து கொடுத்து தானே கல்யாணம் பண்ணிக்கிறார். அவர் மாயழகர். என் மாமே கள்ளழகர் பாக்குறார், நம்ம இல்லாம தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவ முகரையிலே முடிக்கப்படாதுன்னு மேற்க போகாம கிழக்க வர்றார்.
ஆஹா. சரி. முடிக்கப்படாதுன்னு கிழக்கியா?
மேற்க போனா மீனாட்சி அம்மன் கோயில், கிழக்க வந்தா வண்டியூர், மதுரை வண்டியூர்.
சரி. வண்டி. ஆஹா.
அங்க யார் இருந்தது? எங்க அக்கா இருந்தா.
யாரு? அக்காவா?
அக்கானா சொந்த அக்காயா, துலுக்கச்சி நாச்சியார், முஸ்லீம் பொம்பளை.
யாருது?
அவகிட்ட வந்துருவாரு. 3 நாள் சந்தோஷமா இருந்துட்டு திரும்ப தல்லாகுளம் போவாரு.
இருந்துட்டு போவாரு.
கோபமெல்லாம் அடங்கின உடனே தல்லாகுளம் வருவாரு.
சரி.
அத்தனை பேர் விளக்கு மாத்திரம் அடிப்பாங்க அவரை.
என்ன சொல்றீங்க?
ஏன்டா துலுக்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு, முஸ்லீம் பொம்பளை வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு ரொம்ப காலம் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. என் மாமன் திருமலை நாயக்கர் ராஜாவை வந்தாரு. அது பெரிய பெருமாள் பக்தன்.
ம்.
பெருமாளை காட்சி கொடுத்தான் அவருக்கு, மீனாட்சியும் காட்சி கொடுத்தா.
ஓ.
டேய் பெருமாளை ஏன்டா விளக்கு மாத்திரம் அடிக்கிறீங்க, அட பாவிகளா, வரம் கொடுக்க வந்த சாமிடா, வேணாண்டா, நீங்க ராஜாவா இருந்தாலும் பரம்பரை ஐதீகத்தை மாத்த முடியாதுன்னாங்க. ஒண்ணு செய்யுங்கடா, நீங்க அடிங்க, விளக்கு மாத்திரை அடிக்காதீங்க, வேணா பூப்பல்லக்களை தூக்கிட்டு வந்து பூச்செண்டால அடி கொடுங்கடா, என் மனம் தாங்கலடா. அன்னையில இருந்து பூச்செண்டு பூப்பல்லாக்களை தான் தூக்கிட்டு வர்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த நடைமுறையில இருக்கு. அப்ப எங்க அக்கா வீட்டுக்கு வந்தனால மாமன் தானே, மாமன் தானே.
நடைமுறையில இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா மாமன் தான்.
சரி, என் மாமன் கையில ஒரு ஆயுதம் வச்சிருக்கா, சக்கர ஆயுதம்.
என்னது?
அதை ஏவுனார்னா உலகங்கள்லாம் பிடிச்சான். அந்த ஆயுதத்தை ஏவுனார் 3 பேர் மேல, தாரிகை, சிங்கமுகே, சூரபத்மே.
யாருது?
இந்த 3 பேர் எங்க அப்பன் கிட்ட வரவாங்க அரக்கிங்க.
ஓ.
தாரிகை மேல ஏவுனார். அவன் நோகுனா அப்படி கையில கொடுத்து கழுத்துல மைனர் செயின் மாதிரி கொடுத்துட்டான். ஆக அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அரக்கிங்களை அடக்கணுமே அப்படின்னு நினைச்சு வேதனைப்பட்டார். அந்நேரம் பார்த்து நான் பிறந்தேன். உடனே ஆனந்த கண்ணீர் வடிச்சார். எதுக்கு தெரியுமா? மாப்பிள்ளை பிறந்துட்டாரு, நீ சக்கரம் கையில வந்துரும்னு.
எதுக்கு? ஆஹா.
நான் தாரகனை வதம் செய்தேன். அந்த சக்கராயத்தை வாங்கி நெஞ்சு மேல வச்சு கொண்டு வந்தேன்.
ஓ.
மாமன் ஜாமான் இல்லையா, மாமன் ஜாமானுக்கு மதிப்பு தரணும்ல, நெஞ்சு மேல வச்சு கொண்டு வந்தேன், இருதயம் மேல வச்சு கொண்டு வந்தேன்.
ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் திருச்செந்தூர் முருகனுக்கு இருதயத்து மேல சக்கராயுதம் வச்சிருக்கும்.
ஆஹா.
உடனே என் மாமன் ஆனந்த கண்ணீர் வடிச்சா.
அடடா.
ஆனந்த கண்ணீர்னா கண்ணு ஒண்ணுதான் மாப்பிள்ள, நல்ல கவனி, கண்ணு ஒண்ணுதான். இங்க ஒளிஞ்ச உப்பு கறிக்க, இங்க ஒளிஞ்ச துன்ப கண்ணீர், இங்க ஒளிஞ்ச சக்கரை மாதிரி நிற்கும்.
ஒண்ணுதான். ஓஹோ. ஓ.
இது ஆனந்த கண்ணீர். அந்த ஆனந்த கண்ணீர்ல இருந்து அமிர்தவல்லி சுந்தரவல்லி 2 பொம்பளை பிள்ளை பிறந்தாங்க.
ஆனந்த கண்ணு.
இது 2 பேரும் என்னையும் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு சரவண பொய்யில விரதம் இருந்தாங்க.
சரி சரி.
அவர்களுக்கு காட்சி கொடுத்த அடியே அமிர்தவல்லி சுந்தரவல்லி, உங்க ரெண்டு பேருக்கு என்னமா வேணுங்க போது அவங்க ரெண்டு பேரும் முருகா உங்களையே நாங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னாங்க.
சரி.
அமிர்தவல்லி பட்னியா விரதம் இருந்தா, அடக்கமா இருந்தா.
ஆஹா. ம்.
சாமி அது வரைக்கும் நான் எங்க இருக்கிறதுன்னா, அமிர்தவல்லி அதுவரையில் தேவலோகத்திலே தேவேந்திரனுக்கு மகளா தெய்வ யானைங்கிற பேர்ல வளர்ந்து வா, மேலே போ என்று. சின்னவர்கால சுந்தரவல்லி நல்ல நாதிகளா வீட்டுக்கு போன மாப்பிள்ளைய மாதிரி என் தங்கச்சி அக்கா மாதிரி கோச்சுக்கிட்டா.
ஆமா. சரி.
ஏன் நல்ல மூக்க பிடிக்க தின்னுபுட்டு ஆங்காரத்துல விரதம் இருந்தா அவ என்னைய பார்த்து கேட்டான், நான் எங்கேயா போறதுன்னு.
சரி.
ஏ சுந்தரவல்லி, பூலோகத்திலே செந்தமிழ் நாட்டினிலே தொண்டை மண்டலத்திலே வேள்விமலை சாரலிலே சிவமுனியாகிய மகாவிஷ்ணுவுக்கும் செம்மானாகிய மகாலட்சுமிக்கும் நீ மனுஷனுக்கு மிருகத்துக்கு நீ மகளாக பிறந்து, மனுஷனுக்கு மனுஷிக்கு இல்ல, மனுஷனுக்கு மிருகத்துக்கு நீ மகளாக பிறந்து பக்கத்திலே வள்ளிக்கிழங்கு தோன்றிய பள்ளத்திலே விழுந்து அது பக்கத்திலே மேற்பாடி சிற்றூபுர ஊருக்கு தலைவனாக இருக்கின்ற வேலம்பிராஜ் என்கிற வேட்டுவ தலைவனுக்கு நீ வளர்ப்பு மகளா வள்ளிங்கிற பேர்ல வளர்ந்து வா கீழே போய் என்று அரக்கர்களை அடக்கினேன்.
ஆஹா.
மதுரை திருப்பரங்குன்றமாகிய சிக்கந்தர் மலையிலே தேவியானை மணம் முடித்தேன். சின்னவளாகிய வள்ளிநாயகமானின் அருமை கண்மணி மன்னார்குடி அபிராமியை மணம் புரிய வேண்டிய காலகட்டாக்கி இருக்கின்றேன்.
ஆஹா.
அதுக்காக அருமை மாப்பிள்ள நம்ம ஆவுடையார் கோயில் மாப்பிள்ள ரஞ்சித் மாப்பிள்ள வந்து கொண்டிருக்கின்றார். மாப்பிள்ளை சந்திப்போமா? மாப்பிள்ள மாப்பிள்ளைங்க நல்லா இருங்கய்யா, மகள்க பிள்ளைகளை நல்லா இருங்கய்யா, நல்லா இருங்கய்யா, நல்லா இருங்கய்யா.
கண்டிப்பா மாமா.
16 பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்க வளர்க வெல்க. நன்றி நன்றி நன்றி. நல்லா இருக்கு. வா மாப்பிள்ள.